Hello friends, welcome to Riya Beauty tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன வெங்காய குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ஒரு காய்கறியுமே இல்லை. ஸோ வெங்காயம் மட்டும்தான் இருக்குது. என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காரக்குழம்பு செஞ்சிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் காய வச்சு சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டுருங்க. வெந்தயம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு 20 பல் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு ஏற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுருங்க. ஸோ இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதமாக வர வரைக்கும் வந்து நம்ம வதக்கணும். ஸோ இதுதான் ஆக்சுவலாக மெயினாக இருக்க போகிறது. ஸோ இது வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் இது கூட ஒரு 7 பல் பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உரிச்சு போட்டாலும் ஓகே தான். ஸோ அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு முழு நாட்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி அதை வந்து ஊற்றிடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து மசாலாஸ் வந்து ஆட் பண்ணணும். நான் என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், முக்கால் டீஸ்பூன் அளவு, சாரி கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், இதையெல்லாம் போட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொஞ்சம் பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லாதனால நான் சமையல் எண்ணெயில் தான் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா எல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் புளித்தண்ணி வடித்து, நான் உங்களுக்கு தேவையான அளவு புளித்தண்ணி வடித்து ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இது வந்து கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கடைசியாக வந்து வெல்லம் போட்டு இறக்கிடுங்க. ஸோ சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து துவையல் வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் வந்து வடகம், அப்பளம் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ கடைசியாக வந்து வெல்லம் போட்டுருங்க. அதுதான் வந்து டேஸ்ட் வந்து ஹைலைட்டாக காட்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி.